தூத்துக்குடியில் அஇஅதிமுக அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம். தூத்துக்குடியில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி தகவல் தொழில்நுட்ப அணி, அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் அண்ணா ஆட்டோ சங்கம் இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் வைத்து இன்று காலை நடைபெற்றது. அஇஅதிமுக தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்து இரத்த தானம் செய்த அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கினார். நிகழ்ச்சியில் திரளானோர் மாபெரும் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்து கொண்டனர்.
டக்குன்னு எடுப்பா. லைட் டிவிங்கிற ரெண்டு பேரும் தலையை காட்டுது. பையன் நீட்டாத.
ராஜ்குமார்.
சிந்துது எல்லா வேஷ்டியும் அந்த காலில்.